ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக திகழும் kanchipuram தேவராஜ பெருமாள் கோவிலில் varadharaja perumal நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலில் பெருமாளை ஐராவதம் யானையை மலையாக நின்று தாங்குவதாக ஐதீகம். எனவே இந்த திருத்தலத்திற்கு அத்திகிரி என்றும் பெயரும் உண்டு. வைகாசி மாதம் பிரம்மோற்சவ விழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. kanchipuram நகரில் பத்து நாட்கள் நடைபெறும் தேவராஜ பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவ விழா ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலை வேளைகளில் தங்கச்சப்பரம், சேஷ வாகனம், தங்க பல்லக்கு, சிம்ம வாகனம், சூரிய பிரபை, ஹனுமந்த வாகனம், சந்திர பிரபை, யாழி வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம், புண்ணியக்கோடி விமானம், வெட்டிவேர் சப்பரம் ஆகியவற்றில் varadharaja perumal வலம் வந்து அருள்பாலிப்பார். விழாவின் ஏழாம் நாளான இன்று முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலையிலே வரதராஜ பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. பின்னர் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் சடாரியும் மேலதாளங்களும் முழங்க கோவிலிலிருந்து ஊர்வலமாக வந்து varadharaja perumal kanchipuram காந்தி சாலையில் தேரடி பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள திருத்தேரில் எழுந்தருளினார். நூறு டன் எடையும் எழுபத்தி ஆறு அடி உயரமும் ஐந்து நிலைகளும் கொண்ட திருத்தேரில் கொண்டை முடிச்சு அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் varadharaja perumal வீற்றிருக்கும் தேரை முக்கிய பிரமுகர்கள், பக்த கோடிகள் என ஏராளமானோர் வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். மேளதாளங்கள், தாரை தப்பட்டைகள் முழங்க திருத்தேரினை பக்தர்கள் இழுத்து சென்றனர். இதில் கலந்து கொண்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா அத்தி வரதா என முழக்கமிட்டு பயபக்தியுடன் வழிபட்டனர்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.